தூத்துக்குடி வாகைகுளம் விமான நிலையத்தில் துணை முதல்வர் உதய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறுகின்ற திமுக மாநில மீனவரணி செயலாளர் ஏ.ஜே. ஸ்டாலின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இன்று சென்னையிலிருந்து இன்று மாலை 3:50 விமானத்தில் தூத்துக்குடி வருகை தந்த திமுக தூத்துக்குடி வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலைய வரவேற்பு நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்ஃபிரட் ஜான், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் திமுக கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர். துணை முதல்வர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த குமரி மாவட்ட எல்லையான காவல் கிணறு ஜங்ஷனில் வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறார். பின்னர் மாநில மீனவரணி செயலாளர் இல்ல திருமண விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய பின் சாலை மார்க்கமாக மதுரை சென்றடைந்து இரவு மதுரை விமான நிலையத்திலிருந்து சென்னை செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மூணு தலை தள்ளுங்க தம்பி, தள்ளுடா, சேலை போடுற கீழே. நீங்க தள்ளுங்க.
பார்த்து பார்த்து.